பார்க்கும்போது இந்த அரசாங்கத்தை நம்பி இந்த மக்கள் இதுக்கு மேலேயும் வாழணுமாங்கிற ஒரு பச்சிளம் குழந்தைய கூட காப்பாற்ற முடியல. மாத்திரைகள்லயே போலி இருக்கக்கூடிய அளவுக்கு தான் இந்த மாநிலம் இயங்கிட்டு இருக்கு. இந்த போலி மருந்து ஊழல்ல பாத்தீங்கன்னா முதலமைச்சருக்கு தொடர்பு இருக்கு. விரைவில் ஒரு மிகப்பெரிய கடையடைப்பு பந்து நடத்துறதா முடிவு பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரி மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஆட்சி நீடிக்க Karaikal porali kuzhu நிச்சயம் விடாது. Karaikal porali குழுவுடைய அட்மின்கள் மற்றும் உறுப்பினர்கள் மற்றும் காரைக்காலை சேர்ந்த அனைத்து கட்சி மற்றும் அமைப்புகளை சார்ந்த தலைவர்கள், நிர்வாகிகள் ஒரு ஆலோசனை கூட்டம் இன்னைக்கு நடத்திருக்கிறோம். நேற்று puducherryயில ஒரு தடுப்பூசியின் காரணமாக ஒரு அனுஷ்டி என்ற ஒரு மூணு மாத குழந்தை வந்து தவறான சிகிச்சையால இறந்து போயிருக்குங்கிற தகவல் வந்து puducherry மாநிலத்தையே மிகப்பெரிய அளவுல உலுக்கியிருக்கிறது. அதுக்கு அடுத்த கட்ட வரக்கூடிய தகவல்கள் பார்த்தீங்கன்னா, கடந்த இருபது நாட்களுக்கு முந்தி puducherryயில ஏழு போலி மருத்துவ குடோன்களை வந்து மூடியிருக்கிறாங்க. இரண்டே இரண்டு குற்றவாளிகளை மட்டும் கைது செஞ்சு அவங்களையும் பிணையில விட்டுட்டாங்க. இரண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மருந்துகள் விற்பனை செய்யப்பட்டதாகவும், தற்போது காவல்துறை அந்த குடோனை கைப்பற்றும் போது ஐநூறுக்கும் ஐநூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள சரக்குகளை கைப்பற்றுள்ளதாகவும் செய்திகள் ஊடகங்கள் வாயிலாகவும் வெளியே வந்துட்டு இருக்குது. இதை பார்க்கும்போது இந்த அரசாங்கத்தை நம்பி இந்த மக்கள் இதுக்கு மேலேயும் வாழணுமாங்கிற மனநிலைக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஒரு பச்சிளம் குழந்தைய கூட காப்பாற்ற முடியல, ஒரு மருத்துவத்தை கூட சரியா கொடுக்க முடியாத இந்த முதலமைச்சர் தலைமையில இந்த ஆட்சி மேலும் இயங்குனா நிச்சயமா மக்களுக்கு இதை விட ஒரு அசௌகரியமான சூழ்நிலை எதுவுமே இல்லை. கடவுளை எந்த அளவுக்கு நம்புறோமோ அந்த அளவுக்கு மாத்திரையை நம்புவோம் நம்ம. அந்த மருந்து மாத்திரைகள்லயே போலி இருக்கக்கூடிய அளவுக்கு தான் இந்த மாநிலம் இயங்கிட்டு இருக்கு. அது அதை வந்து இயக்கக்கூடிய சுகாதாரத்துறையை கையாளக்கூடிய இந்த முதலமைச்சர் தார்மீக பொறுப்பேற்று ராஜினாமா பண்ணியிருக்கணும். அப்படி இல்லாத பட்சத்துல அவர் மக்களை சந்திச்சு இன்னதுதான் நடந்திருக்கு, இப்படிதான் இருந்திருக்கு, இந்த நடவடிக்கை எடுத்திருக்கணும், வெள்ளை அறிக்கை கொடுத்திருக்கணும். இந்த போலி மருந்து ஊழல்ல பாத்தீங்கன்னா முதலமைச்சருக்கு தொடர்பு இருக்கு அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நாங்க எங்களுடைய இந்த கலந்தாலோசனை கூட்டத்துல சந்தேகிக்கிறோம். ஏன் யூகிக்கிறோம்னு கூட வச்சுக்கலாம், உண்மைன்னு கூட நாங்க குற்றச்சாட்டு வைக்கிறோம் அவர் மேல. அவர் இல்லைன்னு சொன்னா அதை அவர் வந்து பகிரங்கமா வெள்ளை அறிக்கை விடணும், என்ன நடவடிக்கை எடுத்திருக்கோம், இதுக்கு என்ன பண்ண போறோம், மக்களை எப்படி காப்பாற்ற போறோம்னு. இப்போதைக்கு உடனடியா நாங்க கேட்கறது, எங்க காரைக்கால் மாவட்டத்துல ட்ரக் இன்ஸ்பெக்டர் இல்லை, மருந்துகளை பாதுகாப்பு அதிகாரி பார்க்கக்கூடியவர் இல்லை, உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி இல்லை. இந்த சூழ்நிலையில காரைக்கால் இப்படியே இயங்கக்கூடாது. இந்த அரசுக்கு எதிராக நிச்சயமா நாங்க விரைவில் வந்து அனைத்து கட்சி அனைத்து அமைப்புகளோட இன்னொரு ஆலந்து கலந்து ஆலோசித்து விரைவில் ஒரு மிகப்பெரிய கடையடைப்பு பந்து நடத்துறதா முடிவு பண்ணியிருக்கிறோம். முதலமைச்சர் உடனடியாக இதற்கான பதிலை மக்களை சந்திச்சு தெளிவுபடுத்தணும். காரைக்காலில் இருக்கக்கூடிய மருந்துகளையும் ஆரம்ப சுகாதார மருத்துவமனைகளில் இருக்கக்கூடிய மருந்துகளையும் ஆய்வு செய்யறதுக்கு puducherryயில இருக்கக்கூடிய ஃபுட் இன்ஸ்பெக்டரை உடனடியாக காரைக்காலுக்கு அனுப்பணும். இதே நிலை தொடர்ந்து இந்த ஆட்சியில் இருந்தால் மக்கள் நிச்சயமா அவங்கள வருகின்ற சட்டமன்ற தேர்தலை புறக்கணிப்பாங்க. இந்த மாதிரி மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஆட்சி நீடிக்க Karaikal porali kuzhu நிச்சயம் விடாது. எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் மக்களுக்கு பாதிப்புன்னா நிச்சயம் இந்த போராளிகள் குழு போராடும் அப்படிங்கிறத இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு மூலமா தெரிவிச்சுக்கிறோம்.